6/10/2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வான் பாதுகாப்பு ஏவுகணை சோதனை வந்து பண்ணி பார்த்துறாங்க. ஏவுகணை யார் பண்ணி பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO தான் இந்த சோதனையை பண்ணி பார்த்துக்கிறாங்க. அது வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த ஏவுகணை பேர் பார்த்தீங்கன்னா விசோட்ஸ். இந்த ஏவுகணை பேர் வந்து விசோட்ஸ். இது வந்து 4ஆம் தலைமுறை, 4Gன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி 4ஆம் தலைமுறை மிக குறுகிய தொலைவாக, குறுகிய தொலைவு தான் போய் ஏவுகணை ஒர்க் ஆகும், ரொம்ப தூரம் போகாது இந்த ஏவுகணை. இது வந்து எங்கே செக் பண்ணி பார்த்துறாங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் வந்து இதை ஏவுகணை சோதனை பண்ணி பார்த்துறாங்க, செக் பண்ணி பார்த்துறாங்க. இந்த ஏவுகணையை யார் பண்ணி பார்த்தாங்கன்னா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தான் இதை சோதனை பண்ணி பார்த்துறாங்க. ஆனால் இவங்க வந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் DRDO இருக்குல்ல, இதுவும் இந்திய தொழில் நிறுவனம் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குனது தான் இது. ஆனால் இதை உருவாக்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா இமாரத் ஆராய்ச்சி மையம், இவங்க தான் இந்த ஏவுகணை உருவாக்கிறாங்க. ஆனால் உதவி புரிஞ்சது பார்த்தா இந்த DRDOவும் இந்திய தொழில் நிறுவனமும் இதுக்கு உதவி பண்ணிக்கிறாங்க. இதை உருவாக்குனது யாருன்னு கேட்டால் இமாரத்துன்னு சொல்லுவோம். இமாரத் ஆராய்ச்சி மையம் தான் உருவாக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சி மையம் தான் இந்த ஏவுகணையை உருவாக்கிறாங்க. ஆனால் வந்து இதுக்கு உதவி புரிஞ்சது பார்த்தா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதுவும் இந்திய தொழில் நிறுவனம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு உதவி பண்ணிக்கிறாங்க. புரியுங்களா? இதை சோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த DRDO அமைப்பு தான். ஓகே, டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுங்க. ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் சோதனை பண்ணி பார்த்துறாங்க. அந்த ஏவுகணை பேர் வந்து விஸ்வாட்ஸ். ஒரு குறுகிய தூரம் ஏவக்கூடிய ஏவுகணை தான் இது. 4ஆம் தலைமுறை, மிக குறுகிய தொலைவு. பேர் மட்டும் தெரிஞ்சுக்க, விஸ்வாட்ஸ், we show it's விஸ்வாட்ஸ். ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக சொல்கிறேன், விஸ்வாட்ஸ். Okay, thank you. Malabar கடல்சார் பயிற்சி நடைபெற போகுது. மலபார் பயிற்சி, அதாவது கடல்சார் பயிற்சி. அந்த பயிற்சி இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி தொடங்குது. அக்டோபர் 8ஆம் தேதி தொடங்குறாங்க. அது வந்து அக்டோபர் 18ஆம் தேதி தான் முடிவடையுது. ஓகே, கிட்டத்தட்ட 10 நாட்கள் வந்து நடைபெறுது. விசாகப்பட்டினம் தான் நடைபெறுது. விசாகப்பட்டினம் அங்கே தான் வந்து இந்த கடல்சார் பயிற்சி நடைபெற போகுது. எந்தெந்த நாடெல்லாம் பங்கேற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த 4 நாடுகள் வந்து பங்கேற்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த மலபார் பயிற்சி முதல்ல தொடங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992 தொடங்கப்படுது. எப்போ தொடங்குச்சு? 1992 தொடங்கப்படுது. இந்தியாவும் அமெரிக்காவும் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்கியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தொடங்கும் போது கடல்சார் பயிற்சி இந்தியாவும் அமெரிக்கா தொடங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இணைஞ்ச நாடு தான் வந்து ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும். சரிதானே? அப்போ மலபார் பயிற்சி எப்போ நடைபெறுதுன்னு கேட்டாங்கன்னா முதல் முதல்ல 1992, அது கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. மலபார் கடல்சார் பயிற்சி எப்போ நடைபெற்றது, எப்போ தொடக்கம் பண்ணது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1992. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து எங்கே நடைபெற்றுன்னு கேட்டாங்கன்னா விசாகப்பட்டினம். ஓகேவா?
அக்டோபர் 8ஆம் தேதி நடைபெற்றது. அதாவது மகப்பேறு காலத்தில் இறப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக அதை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசு திட்டங்களை கொண்டு வந்துக்கிறாங்க. அதாவது வந்து எப்படி ஒன்றா இருக்கலாம், மகப்பேறு காலத்தில் வந்து இறக்கலாம், குழந்தை பிறந்து 1 இயரில் இறக்கலாம், இதெல்லாம் வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டங்கள் வந்து கொண்டு வந்துக்கிறாங்க, தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா இதில் திட்டம் வந்து 4 திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முக்கியமான திட்டம் தான். ஓகே, குழந்தைகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான திட்டம். இந்த திட்டம் அதாவது பிறவி குறைபாடு, பிறவியில குழந்தை பிறந்த உடனே குறைபாடு இருக்கும்ல, அந்த அந்த குறைபாடு சின்ன வயசுல கண்டுபிடிச்சா அதை சரி பண்ணிடலாம். பெரிய இஷ்யூ வந்தால் தான் சரி பண்ண முடியாது, சின்ன இஷ்யூ வந்தால் குழந்தை வளர்றதுக்குள்ளே சரி பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்துடுறாங்க. 1000 மருத்துவமனையில் அந்த சிறப்பு ஏற்பாடு, அதாவது பார்த்தீங்கன்னா 1000 மருத்துவமனையில் இந்த பிறவி குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்காக ஒரு துறை ஒதுக்கிருக்காங்க. புரியுதுங்களா? அங்கே போனீங்கன்னா அவங்க அதை ஸ்பெஷலாக கவனிப்பாங்க. அதை அந்த குழந்தைய சின்ன வயசுலேருந்தே எப்படி பண்ணணும், என்ன ட்ரெயின் பண்ணணும், இப்போ ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத அவங்க கன்சல்ட் பண்ணி நம்மளுக்கு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அந்த திட்டத்துக்கான 1000 மருத்துவமனையில் அந்த ஃபெசிலிட்டி தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பச்சிளம் குழந்தை பிறந்த உடனே வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத 400 சிறப்பு மையம், அதான் அதே ஹாஸ்பிட்டல் தான் சிறப்பு மையம் ஒவ்வொரு ஊரில் அது மாதிரி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. 400 சிறப்பு மையம் தொடங்கப்பட்டிருக்கு. அது பச்சிளம் குழந்தைகளுக்காக. பச்சிளம் குழந்தை பிறந்ததுலேருந்து எப்படி பாதுகாப்பாக வளர்க்கணும், எப்படிலாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத அவங்களே வந்து எல்லாமே சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட். ஓகேவா? இது வந்து அதுக்கப்புறம் பாருங்க, இல்லங்களில் கண்காணிப்பு. இது ஒரு திட்டம், திட்டத்தோட பேரே அதான் இல்லங்களில் கண்காணிப்பு. அதான் வந்து இல்லம் தேடியே வந்து நம்மளை பார்ப்பாங்க. இல்லங்க வீட்டுக்கே வந்து குழந்தை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க தான் பாருங்க. பச்சிளம் குழந்தை இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்க வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்துருவாங்கல்ல. அவங்க வீட்டுக்கு வந்தோடனே அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கணும் அப்படின்றதுக்காக இல்லங்கள்ல வந்து பார்க்குறாங்களாம். இப்போ எப்படின்னா குழந்தை பிறந்து வந்து ஊனமுற்ற குழந்தை பிறந்திருக்கும், ஒரு ஹார்ட் பேஷண்ட் போகிற குழந்தை பிறந்திருக்கும், எடை குறைவாக பிறந்திருக்கும், வேறு ஏதாவது டிசீஸ் இருக்கும், ஏதாவது ஒரு பிரிவில் இருக்கும்ல, அந்த குழந்தைய வந்து வீட்டிலே வந்து பார்க்கணும். வீட்டிலே வந்து அவங்க ஸ்பெஷலாக நர்ஸு வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி திட்டம் தொடங்கிறாங்க. அதான் வந்து இல்லங்களில் கண்காணிப்பு அப்படின்னு ஒரு திட்டம். பச்சிளம் குழந்தைக்காக எடை குறைவு மற்ற ஏதாவது இஷ்யூ வந்து அது எல்லாமே சேர்த்தா எல்லாமே நான் ஒன்று மட்டும் தான் எழுதிக்கிறேன், மற்ற எல்லா இஷ்யூ தான் எல்லாமே. பிறந்த குழந்தையே ஊனமுற்று இருந்தால் இல்லங்களில் வந்து பார்க்குற மாதிரி இந்த திட்டம். இது ரெண்டாவது. முதல்ல வந்து நாம போய் பார்க்கணும். 1000 மருத்துவமனையில் அதை தொடங்கியிருக்காங்க. நானும் சிறப்பு மையம் தொடங்க. இது வந்து நாம போகிறது. வீட்டுக்கே வர்றது வந்து பச்சிளம் குழந்தைக்கு வீட்டுக்கே வந்து பார்க்கறது. எடை குறைவு, ஏதாவது இது இப்போ ரத்த சோகை உள்ள நோய், அப்புறம் அந்த மாதிரி நோய் வர்றது, ஹார்ட் பேஷண்ட் சின்ன வயசுல ஏதாவது ஹார்ட்டில் அந்த மாதிரி பிரச்சனை, அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கறது தான் இந்த இல்லங்களில் வந்து பார்க்கறது. இங்கே வந்து சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மாவட்டத்திலாம் இந்த திட்டம் தொடங்கியிருக்கிறாங்க. எங்கெங்க? சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் செவிலியர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுகப்பிரசவமாக தான் நடக்கணும், எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும். அதுக்காக வந்து பயிற்சி அளிக்கிறாங்க செவிலியர்களுக்கு. செவிலியர்களுக்கு இந்திய முறைப்படி எப்படி சுகப்பிரசவம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக பயிற்சி அளிக்கிறாங்க. இது வந்து செவிலியர்களுக்காக, இது வந்து நமக்கு கிடையாது. செவிலியர் அதாவது நர்ஸ் இருக்காங்களா அவங்களுக்காக பயிற்சி அளிக்கும். இந்திய முறைப்படி எப்படி சுகப்பிரசவம் ஆகணும், அவங்க எப்படி ட்ரெயினாக எப்படி வர கஸ்டமர் எப்படி, அதான் மகப்பேரோட வரவங்கள அவங்களை எப்படி சுகப்பிரசவம் அடைய வைக்கணும் அப்படின்றதுக்காக செவிலியர்கள் பயிற்சி வழங்குது. இது ஒரு திட்டம். அதுக்கப்புறம் பார்த்தா பெற்றோர் பயன்பாடு செயலி. ஃபர்ஸ்ட் வந்து நாம போய் பார்க்கறது, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்க்கறது, அதுக்கப்புறம் ஆப் வச்சுக்கிறாங்க. அதாவது வீட்டிலேயே செயலி வச்சுருந்தாங்கன்னா இந்த மருத்துவ காலத்தில், அதாவது கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் என்னென்ன பயன்படுத்தணும், என்னென்ன எப்படி முறை பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வழிமுறையை சொல்லப்படுது. அதே போல் வந்து இப்போ வாக்கிங் போகணும் இதெல்லாம் சொல்கிறாங்க, டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் அந்த ஆப்பு மூலியமாக சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த பெற்றோர் பயன்பாட்டு செயலி, அதான் ஆப்பு தான் அது. கர்ப்பிணி காலத்தில் என்னென்ன பண்ணணும், அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பராமரிப்பு பண்ணணும், அதுக்கப்புறம் குழந்தை வந்து எப்படி வளர்க்கணும், ஓகேவா, எப்படி தாய்ப்பாலோட முக்கியத்துவம் எப்படி பண்ணணும், குழந்தைக்கு என்னென்ன பண்ணணும், இது எல்லாமே அந்த ஆப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த 4 திட்டம் வந்து நல்ல தமிழக அரசு தொடங்கியது, ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க அறிக்கை விட்டாங்க, 1000 இறப்புக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து 10.2 இருந்தது மகப்பேறு காலத்தில் இறப்பு வந்ததுன்னு சொல்கிறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 8 பேர் தான் இறக்குறாங்க, குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் 1 லட்சத்துக்கு கணக்கு பண்ணுறாங்க மகப்பேறு இறப்பு. இது வந்து குழந்தை இறப்பாக இருக்கும், இது வந்து மகப்பேறு இறப்பு 1 லட்சம் கணக்கு பண்ணுறாங்க. மகப்பேறு இறப்பு தான் தமிழ்நாட்டில் வந்து 40.2 திருத்தம் தெரியல வீடியோவில். அதை வந்து 1 லட்சத்துக்கு மகப்பேறு இறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்னா 40.2 பேர் இறக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இந்தியா லெவலில் 1 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா 97 பேர் இருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து 1 லட்சத்துக்கு கணக்கு. இது மகப்பேறு இறப்புன்னா மகப்பேறு இறப்புக்கு 1 லட்சத்துக்கு கணக்கு பண்ணால் தமிழ்நாட்டில் 40.2 பேர் இறக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்தியா ஃபுல்லாக கணக்கு பண்ணால் 97 பேர் இறக்குறாங்க மகப்பேறு காலத்தில். இது வந்து 1000த்துக்கு இறப்பு. இது குழந்தைங்க வந்து 10.2 பேர், இப்போ வந்து 8. இது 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 இந்த இறப்பு விகிதம் வேறு, இந்த இறப்பு விகிதம், இந்த 1 லட்சத்துக்கு மகப்பேறு இறப்பு விகிதம் சொல்ல இது வேற, தனித்தனி. ஓகேவா? இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழக அரசு தொடங்குகிற திட்டம் ரொம்ப இம்பார்ட்டண்டான திட்டம். ஓகேவா? மறுபடியும் கூட சொல்கிறேன் நான், இந்த திட்டத்தை பாருங்கள். பிறவி குறைபாடுகளுக்கு 1000 மருத்துவமனையில் சிறப்பு முகாம், அந்த மாதிரி நான் போச்சு. சிறப்பு முகாம்னா அந்த 1000 மருத்துவமனையில் தொடங்கியிருக்காங்க அந்த திட்டம். வர குழந்தைங்க பார்க்கணும், பிறவி குறைபாடு உள்ள குழந்தைகளை பார்க்கணும்னு அந்த 1000 மருத்துவமனையில் தொடங்கியிருக்காங்க அந்த திட்டத்தை. பச்சிளம் குழந்தைக்கு 4 சிறப்பு மையம். பச்சிளம் குழந்தைக்கு சிறப்பு மையம், அதாவது குழந்தை பிறந்து எதுவுமே காட்டு வரலாம், பக்கத்துல இருக்கல, அந்த மாதிரி சிறப்பு மையம். டாக்டரை பார்த்துட்டு வந்துருவாங்க, கன்சல்ட் பண்ணி வந்துருவாங்க, எப்படி இருக்கு குழந்தை நல்லா இதா வேறு ஏதாவது பண்ணுமா அப்படின்னு கேட்பாங்க. அது இல்லங்களின் கண்காணிப்புனா இல்லை வீட்டுக்கே வந்து பார்ப்பாங்க. பச்சிளம் குழந்தைக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த குழந்தைங்க வீட்டிலே வந்து பார்ப்பாங்க. சரிதானா? செவிலியர்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க, இந்திய முறைப்படி எப்படி சுகப்பிரசவம் அளிக்கணும் வர கஸ்டமருக்கு அப்படின்றது செவிலியருக்கு தராங்க. பெற்றோர் பயன்பாட்டு செயலி ஒரு ஆப் ஒன்று தொடங்கிறாங்க. அதில் பற்றி எல்லாமே கர்ப்ப காலம், குழந்தை பராமரிப்பு எப்படி, சுகாதாரமாக எப்படி வளர்க்கணும் குழந்தை அப்படி எல்லாத்தையும் அதில் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகேவா? இதான் வந்து நம்ம 4 திட்டம் தொடங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான திட்டம் தமிழக அரசு தொடங்கியது.
தமிழக அரசு வந்து ஒரு பள்ளி மாணவர்களுக்காக ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது வந்து பள்ளி மாணவர் வந்து ஒரு தலைமை பண்பு ஏற்று எப்படி நடத்தணும் அப்படின்றதுக்காகவும், வேற்றுமை இல்லாத எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற, வேறுபாடு இருக்கக்கூடாது மாணவர்களுக்குள்ள அப்படின்றதுக்காகவும், ஒரு தலைமை பண்பு ஏற்றுறவங்க கீழே ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அவங்க எப்படி அதை குழுவாக செயல்படணும் அப்படின்ற பண்பு அப்படியே வளரணும், அதுக்காக தான் இந்த திட்டத்தை தொடங்கிறாங்க தமிழக அரசு. அந்த திட்டத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்முற்றம் அப்படின்ற திட்டம் தான் தொடங்கிறாங்க தமிழக அரசு தொடங்கியிருக்கிறாங்க. இது வந்து தமிழக அரசு தொடங்கிறது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்காக தான் தொடங்கிறாங்க. அது மட்டும் தான் தொடங்கியிருக்கிறாங்க. எதுக்கு? தலைமை பண்பை வளர்க்கணும். அதாவது ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு தலைவன் இருப்பான், அந்த தலைவர் சொல்றதை மற்றவங்க எல்லாரும் கேட்கணும். எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. அந்த ஒற்றுமை எப்படி செயல்படணும், குழுவாக எப்படி செயல்படணும் மாணவர்களை. இதே பெரிய பெரிய நிலைமைக்கு போனால் கூட அவங்க ஒரு கீழே வேலை செய்யும் போது எப்படி அந்த டீம் ஒர்க் எப்படி செயல்படணும் அப்படின்றதுக்காக வளர்க்கணும் அந்த பண்பு அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம். ஓகே, 2 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதான் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அது வந்து முதல் ஸ்டாண்டர்ட், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்க வந்து 12வது வரையும் இந்த திட்டத்தை கலந்துக்கணும். எல்லாரையும் கலந்து கட்டி குழுவாக பிரிக்கணும். அந்த குழுக்கு பேர் எப்படி வைக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படின்னு அந்த குழு 5 குழுவாக பிரிக்கணும். அந்த ஸ்கூல் பசங்க எல்லாரையும் பிரித்து, ஓகே, இதுக்கு வந்து இந்த திட்டத்துக்கு வந்து தலைமை ஆசிரியர், அதுக்கப்புறம் இந்த திட்டம் செயல்படுறதுக்கு ஸ்கூல் டீச்சர் யாருன்னா இப்போ நியமனம் பண்ணி இந்த திட்டம் எப்படி செயல்படணும் அப்படின்னு மாணவர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்டு அவங்க எப்படி மாணவர்களை எப்படி ஒன்று சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் ஏற்கனவே ஆசிரியர்கிட்ட சொல்லி ஆசிரியர் வந்து இவங்க சொல்லிக் கொடுத்து அதை செயல்படுத்தணும் இந்த திட்டத்தை. புரியுதுங்களா? அப்படிதான். ஏன்னா மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும்ல எல்லாத்தையும். அவங்களை எப்படி இப்போ குழு குழுவாக பிரித்து விட்டா அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க, ஏதாவது பிரச்சனை வரல, அதை ஏற்கனவே வந்து தலைமை ஆசிரியர் மற்ற ஆசிரியரும் இதில் கலந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அந்த திட்டத்தை செயல்பட சொல்கிறாங்க. இந்த நோக்கம் என்ன பண்ணால் இணைந்திருக்கணும், மாணவர்கள் வந்து இணைந்து ஒற்றுமையாக இருக்கணும், வேறுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்றது தான். இங்கே பாருங்க, இணைந்து இருக்கணும் மக்கள், அதே போல் இணைந்து செயல்படுது. எப்படி 10 பேர் குழுவாக எப்படி செயல்படணும் அப்படின்றதும், அப்புறம் வேற்றுமை இல்லாத மாணவர்கள் குழு, வேற்றுமை இல்லாமல் பரஸ்பரமாக எப்படி மாணவர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், அதெல்லாம் வந்து இப்போ அந்த அந்த பண்பை இப்போ சின்ன வயசுலேருந்தே வளர்க்கணுன்றதுக்காக தான் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி 5 குழுவாக பிரித்து அந்த 5 குழுவும் எப்படி பேசணும், எப்படி செயல்படணும் அப்படின்ற மாதிரி, இப்போ இது ஒரு டீம், இது ஒரு டீம்னு வச்சு எப்படி பேச்சு திறமையில எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் பேச்சு திறமையில தான் எதிர்ப்பு இருக்கணும், மக்கள் அவங்களுக்குள்ளே எதுவும் எதிர்ப்பு வரக்கூடாது. அந்த மாதிரி குழுவாக டீமாக எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்லாம் வந்து இதில் சொல்லித்தர போகிறாங்க. இதை வந்து நவம்பர் 14க்குள்ளே என்ன பண்ணணும்னா, தலைமை ஆசிரியர் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி மாணவர்களுக்கிடையே குழுவாக பிரித்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி ஃபோட்டோ எடுத்து இந்த எமிஸ் வலைதளத்தில் பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு வந்து தமிழக அரசு உத்தரவு போட்டுறாங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழக பள்ளி மாணவர்களுக்கு வந்து அதாவது வந்து வேற்றுமை இல்லாமல் இருக்கணும். குழு டீமாக ஒர்க் பண்ணும்போது அதோட செயல்பாடு வந்து வேறு விதமாக இருக்கும். ஒரு தனிநபர் ஒரு செயலை செய்யறதுக்கும் டீமாக ஒரு செயலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த டீம் உடையக்கூடாது, பிளவு ஏற்படக்கூடாது, கடைசி வரையும் அந்த டீம் ஒற்றுமையாக இருக்கணும். அந்த பண்பை வளர்க்கணுன்றதுக்காக தான் இந்த திட்டம். அந்த திட்டத்தோட பேர் மகிழ் முற்றம் திட்டம். இந்த திட்டம் வந்து சூப்பர் திட்டம். அந்த திட்டம் செம்மையாக திட்டத்தை செயல்படுத்திக்கிறாங்க தமிழக அரசு. அந்த திட்டம் இது செயல்படுத்துறதுக்கு இந்த தமிழக அரசு வந்து அப்ரூவல் கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா? Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, நன்றி, வணக்கம். விளையாட்டு செய்தி தான் பார்க்க போகிறோம். பெனஸ்டா ஓப்பன் தேசிய டென்னிஸ் போட்டி. போட்டியோட பேர் பார்த்தீங்கன்னா பெனஸ்டா ஓப்பன் தேசிய டென்னிஸ் போட்டி. இந்த போட்டி வந்து இதில் வந்து யார் வென்றுக்கிறா அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுங்க. ரதின் பிரணவ், இவர் தமிழகத்தை சேர்ந்தவர். இதுக்காக தான் இந்த கண்டக்ட் ஃபுல்லாக சொல்கிறேன், ரொம்ப முக்கியமானது. தமிழகத்தை சேர்ந்தவங்க. ஓகே, தமிழகத்தை சேர்ந்தவங்க யார் இவங்க? யாருன்னா ரதின் பிரணவ். இவர் தான் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர். இந்த ஓப்பன் பெனஸ்டா ஓப்பன் தேசிய டென்னிஸ் போட்டியில் பரிசு வென்றுக்கிறார். ஓகே, சாம்பியன் பட்டம். வைதேகி சௌத்ரி இவங்க வந்து வெற்றி பெற்றாங்க, குஜராத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் இதே போட்டியில் இந்த பெனஸ்டா ஓப்பன் தேசிய டென்னிஸ் போட்டியில் வந்து U18 பிரிவு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடவர் பிரிவில் ஆராதியா கர்நாடகா சேர்ந்தவங்க. யாருங்க? ஆராதியா கர்நாடகா சேர்ந்தவங்க. அதே மகளிர் பிரிவில் பார்த்தீங்கன்னா பிரிஷா ஷிண்டே, இவங்க வந்து மகாராஷ்டிரா சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் வெற்றி பெற்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெனஸ்டா ஓப்பன் தேசிய டென்னிஸ் போட்டியில் வந்து இந்த ரதின் பிரணவ் தமிழகத்தை சேர்ந்தவர், இவர் வெற்றி பெற்றார். இவருக்காக தான் இந்த முக்கியமானது. ஏன்னா தமிழகத்துக்காக சொன்னால் மற்றபடி குஜராத் கர்நாடகா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது இல்லை. ஆனால் ரஜினி பிரணவ் தமிழகத்தை சேர்ந்தவர், இவருக்காக தான் இந்த இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழகத்தை சேர்ந்தவர், அதுக்காக தான். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.